கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கல்லடை ஊராட்சி முத்தநாயக்கன்பட்டி கிராமத்தில் கோவிலுக்கு சொந்தமான சலை எருது மாடு உள்ளது. இந்த மாடு குளித்தலை சுற்றியுள்ள கிராமங்களில் நடத்தப்படும் மாடு மாலை தாண்டும் நிகழ்ச்சிகளில் கலந்து வெற்றி வெற்றி பெற்றுள்ளது. வயது முதிர்ந்த காரணமாக சாலை எருது மாடு இன்று உயிரிழந்தது. அதனையொட்டி அப்பகுதி மக்கள் சார்பில் மாட்டிற்கு மாலை அணிவித்து தேங்காய் பழம், வேஷ்டி கொண்டு பூஜை செய்து அஞ்சலி செலுத்தினர். பிறகு தேவராட்டம் ஆடி உறுமி அடித்து சமுதாய வழக்கப்படி சாலை எருது மாட்டை ஊர்வலமாக கொண்டு சென்று அடக்கம் செய்தனர்.
மாலை தாண்டுறதுக்கெல்லாம் கொண்டு போய் மாலை தாண்டுவோம். இது மாதிரி தலையர் மாடு
எப்போ இறந்ததுண்ணா?
அதிகாலை ஒரு அஞ்சு மணிக்கு.
எப்படி போய் அடக்கம் பண்ணீங்க?
இப்போ உரிமையோட அதெல்லாம் மேளதாளத்தோட.
மேலத்தாளத்தோட வந்து ஒரு மூணு மணி.
தேவராட்டம்.
அந்த இதை அடிக்கிறத அடிங்க, அடிங்க, அதை அடிங்க, இன்னும் பக்கத்துல அடிங்க, அடிங்க.